சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom.
When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதை வந்து ஃபோரன்சிக்கோ யாரோ வந்து செக் பண்ணணும், அதில் என்ன கலந்துருக்காங்கன்னு பார்க்கணும். இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கறதுக்கு முன்னாடி இடிச்சு தரமாட்டோம்.
இல்ல, அது கொஞ்சம் பழைய தொட்டி, அது வந்து பறவைகள் வந்து எச்சம் விட்டுட்டு இருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
என்னென்ன அதாவது குற்றம் சம்பந்தப்பட்டவர் யார், யாரு குற்றவாளிகளோ அவர்கள் மீது நடவடிக்கையோ இல்லை கம்ப்ளைண்ட்டோ போடுறதுக்கு முன்னாடியே அந்த சம்பந்தப்பட்ட அந்த எவிடன்ஸை நீங்க கம்ப்ளீட் அழிச்சிட்டீங்கன்னா அப்படி இது நெக்ஸ்ட் லெவலே போகாது.
பட் இன்னைக்கு ஃபேக்டரியை மூடுறதா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, தற்காலிகமா மூடுறோம் அப்படின்னு.
இல்லைங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்ட பிறகு நைட்டு வந்து எல்லாரும் உயிரை கையில பிடிச்சிட்டு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஓடி இருக்காங்க மக்கள், பாவம் இல்ல. யார் இது சம்பந்தப்பட்டவரோ அமைச்சரே தூக்கிருக்கணும். அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் meyyanathan அவர் மேலேயும் தப்பு இருக்குல்ல. இப்போ உங்க டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு தப்பு நடந்திருக்குல்ல, இது எல்லாத்தையும் சரி பண்ணி அவரை அமைச்சர் மேல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கப்புறமாவது அந்த துறையில இருக்கிற ஆபீசர்ஸ் ஒழுங்கா போய் வேலை பார்த்துருப்பாங்க.
பட் இந்த சேஃப்டி மெஷர் எல்லாமே அதிமுக ரெண்டு வாட்டி ஆட்சியில தொடர்ந்து இருந்திருக்காங்க, அப்போ பண்ணாங்களா?
சென்னையில சொன்னோம் எல்லாருமே ஆறாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுங்கன்னு. இப்ப எவ்வளவு பேர் கொடுத்தாங்க கொடுக்கலன்னு உங்களுக்கு ரெக்கார்ட் இருக்கா? பிப்டி பர்சன்ட் கொடுக்கலங்கிறாங்க.
அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேரடியா போய் மக்கள்கிட்ட சேரணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்து ரேஷன்ல கொடுத்தோம் அப்படின்னா.
சேர்ந்துருச்சா? இல்ல சேர்ந்துருச்சா? இப்ப எவ்வளவு பேர் கொடுத்தீங்க எவ்வளவு பேர் கொடுக்கலன்னு நான் கேட்கறேன். இருக்கா? டெய்லி என்கிட்ட அவ்வளவு பேர் பேசுறாங்க, என்கிட்ட டோக்கன் கொடுத்தாங்க, பணம் வரல.
அப்ப அதுலயும் ஊழல் நடந்திருக்கும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா எங்க மிஸ்ன்னு தெரியல. டூ தௌசண்ட் பிப்டீன் வந்து ப்ரெடிக்ஷன் யாருமே பண்ணல, அன்எக்ஸ்பெக்டடா வந்த ஃபிளட். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த ஒரு
இப்பயும் அவங்க அதே தான் சொல்றாங்க, எங்களுக்கும் வானிலை ஆராய்ச்சியும் சரியா சொல்லல.
இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து நம்ம கண் முன்னாடி பப்ளிசைஸ் பண்ணாங்க. மழைலாம் வந்துட்டு போகுது, யார் சாப்பிட்டா என்ன, யார் நின்னா என்ன, யார் பொழைச்சா என்ன, நமக்கு மாநாடு முக்கியம், சின்னவர்கிட்ட போட்டோ எடுத்துக்கணும், அதெல்லாம் இருந்தாங்க. கோல் எக்கோ சிஸ்டம் மேயரே இங்க வந்துட்டா அப்ப கவுன்சிலர் எங்க இருப்பான்? யாருமே தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல இருந்து இவங்களும் வெளியில இருந்தா யார் நின்று யார் பண்ணுவோம்?
பட் அவங்க என்ன சொல்றாங்க, இதே மாதிரி தான் அவங்களும் கஜா புயல் அப்போ இருந்தாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வேங்கை விவகாரம் இது வந்து இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய கொலை வழக்குகள், குற்ற வழக்குகள் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கப்போ இந்த வேங்கைவயல் விவகாரம் மட்டுமே, அதை மட்டுமே அதிமுக எடுத்து கொண்டு போறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
சரி, என்னன்னா ஒரு விஷயம், இந்த போன வருஷம் இதே டைம் தான் வந்துச்சு. வந்த உடனே ரெண்டு நாள்லேயே வந்து இம்மீடியட்டா ரெண்டு மூணு அரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து ஒரு ஒரு க ஒரு கடையிலேருந்து அவங்க வந்து கோயிலுக்குள்ள அலோவ் பண்ணலன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் மேல குண்டாசே போட்டாங்க. கலெக்டர் போய் நிறைய பேட்டி கொடுத்தாங்க. அந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தப்பு நடந்துச்சோ, அதாவது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அப்புறம் தான் நாங்கள்லாம் அதை என்கொயர் பண்ணி பார்த்தப்ப எனக்கு ஒரு வீடியோ கிடச்சிது. நான் நான் தான் ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணேன். அந்த மாதிரி அதில் இந்த இந்த ஒரு சில பசங்க, சின்ன பசங்க வந்து அந்த மலத்தை கலக்கும் வீடியோ எனக்கு வந்து காவல்துறையிலேருந்து ஒரு முக்கிய நண்பர் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை நான் தான் ஃபஸ்ட்டு பப்ளிசைஸ் பண்ணேன். பண்ணிட்டு என்ன சொன்னோம், யார் தப்பு பண்ணியிருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அப்புறம் எனக்கு பா ரஞ்சித் ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தார். இதை ஒரு பெரிய கான்வர்சேஷனாக போச்சு. அப்புறம் தான் நாங்கள் தான் சிபிசிஐடிக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தோம். சிபிசிஐடிக்கு இது மாற்றப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இதை டிப்ளமேட்டிக்காகவே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க மாநில அரசு. சி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிடலாம், பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நார்கோ டெஸ்ட் பண்ணீங்கன்னா இது இது வந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். இப்போ வரைக்கும் இனிஷியேட்டே பண்ணல.
பட் ஆனா பேரவையில வந்து முதலமைச்சரே சொன்னாரு, நாங்க வந்து இதுக்கு ஒரு தனிப்பட்ட டீம் போட்டிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம், அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே நடந்த சட்டசபை கூட்டத்திலே அவர் இது சம்பந்தப்பட்ட சொ சொன்ன விஷயங்கள் வந்து மாற்றி சொல்ல முடியல. முதல்வர் வந்து சட்டசபையில பேசின விஷயமே தப்பு. ஏன்னா இதுல எல்லாம் பிடிச்சாச்சு, குற்ற சம்பந்தப்பட்ட நபர்கள் பிடிச்சாச்சு, இதுல வந்து இந்த மாதிரியான இருக்கு, இதுல பசங்க ஏதோ சின்ன பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு தான் ஒரு சின்ன அசம்ஷன். இது இதை வந்து அன்னைக்கே ஸ்ட்ரிக்டா முடிச்சிருந்தாங்கன்னா, இப்போ அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஸ்கூல்ல நடந்துச்சு காஞ்சிபுரத்துல. ஸோ நிறைய இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டே
இல்ல அதுக்கப்புறம் அது ஏதோ எச்சங்கிற மாதிரிலாம் அதை விளக்கம் கொடுத்திருந்தாங்க அந்த இதுக்கு.
இம்மீடியட்டா இடிச்சிட்டாங்க. சரி, அடுத்த நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதை வந்து ஃபோரன்சிக்கோ யாரோ வந்து செக் பண்ணணும், அதுல என்ன கலந்துருக்காங்கன்னு பார்க்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கறதுக்கு முன்னாடி இடிச்சு தரமாட்டமாக்கிட்டாங்க.
இல்ல அது கொஞ்சம் பழைய தொட்டி அது வந்து பறவைகள் வந்து எச்சம் விட்டுட்டு இருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாங்க அவங்க.
சரி, என்னன்னு அதாவது குற்றம் சம்பந்தப்பட்டவர் யாரோ ஒரு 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 கம்ப்ளைண்ட் வருது, யாரு குற்றவாளிகளோ அவர்கள் மீது நடவடிக்கையோ இல்லை கம்ப்ளைண்ட்டோ போடுறதுக்கு முன்னாடியே அந்த சம்பந்தப்பட்ட அந்த எவிடன்ஸை நீங்க கம்ப்ளீட் அழிச்சிட்டீங்கன்னா அப்படி இது நெக்ஸ்ட் லெவலே போகாது. இப்போ நீங்க வந்து எல்லாத்தையும் அமுக்குறதெல்லாம் இருக்கீங்க. இது யாரு சம்மந்தப்பட்டா, இது யா சம்மந்தப்பட்ட யாரா இருந்தாலும் இதை ஒரு தடவை நிப்பாட்டினா தானே, ஒரு தடவை ஸ்ட்ரிக்டா நீங்க இதுல நடவடிக்கை எடுத்தா தானே இது நடக்கும். இப்போ நீங்க இந்த இதே பாருங்க, Ennoreலயே பாருங்க. Ennoreல ஆக்சுவலாக என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் சுகாதாரத்துறை என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதுக்கும் இருக்கு. இந்த நீங்கள் குவாரிக்கும் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் மெயின், அவங்க தான் first approval. First approval environment department தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவருடைய என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. நார்மல் எந்த குவாரிக்கும் மணல், சவுடு, கிராவல் எல்லாத்துக்குமே தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா any industries which is dealing with இந்த கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்க இயர்லி ஒன்ஸு போய் எல்லாம் வாட்ச் பண்ணி அவங்க வந்து எல்லாத்துக்கும் பார்த்தா நீங்கள் ஆத்தரைஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க சரியாக பண்ணலை ஃபஸ்ட்டு, அதனால தான் இந்த லீக்கேஜ் இருந்திருக்கு. இப்போ நேற்று பாருங்கள், திரும்பவும் ஒரு ஃபேக்ட்ரியில், கோரமண்டல் ஃபேக்ட்ரியில் அமோனியம் லீக்கேஜ் இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு இது சம்மந்தப்பட்ட அந்த சுகாதார சாரி என்விரான்மெண்டல் மினிஸ்ட்ரியில் யார் இது சம்மந்தப்பட்டவரோ அமைச்சரே தூக்கியிருக்கணும். இப்போ மே meyyanathan என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
பட் இன்னைக்கு ஃபேக்டரி மூடுறதா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, தற்காலிகமா மூடுறோம் அப்படின்னு.
இல்லைங்க. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட பிறகு, எவ்வளோ பேர் நைட்டு வந்து எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஓடி இருக்காங்க மக்கள், பாவம் இல்லை. இப்போ சி என்னன்னா போபால் விஷவாயு இதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்தது. ஸோ அந்த டைமில் இதுக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய படிப்பனைகள் வந்துச்சு. அப்பையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சில ஆஃபீஸர்ஸ் பண்ண தப்பு, நீங்கள் இதில் எந்த சேஃப்டி மெஷர்ஸையும் கையாளல, ஆனால் எல்லாமே சர்டிஃபைடு சர்டிஃபைட் கொடுத்தாங்க. அவங்க கூலிங்கும் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. அதுலேருந்து அந்த விஷவாயு எவ்வளோ பேர் செத்தாங்க. இப்போ வரைக்குமே ஒரு மூணு ஜென்ரேஷனாக அதோடைய பாதிப்புகள் இருந்துருக்கு. அதுக்கப்புறமே நிறைய இடத்துல வந்து இந்த என்ன என்ன மாதிரியான என்வரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் இவங்கெல்லாம் கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் என்ன பண்ணணும் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு அணு உலை இருக்குது, இங்கே கூடங்குளத்துலேயும் இருக்குது, கல்பாக்கத்துலேயும் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்வரான்மெண்ட்டில் அவங்க சேஃப்டி மெஷர்ஸ் கண்டிப்பாக செய்யணும். ஒரு ஒரு வீட்டில் லிஃப்ட் வைக்கிறதுக்கு கூட அவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸ் வந்து செக் பண்ணி ஃபயர் அப்ரூவல் வந்து எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் லெத்தாஜிக்காக பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தப்பு நடந்துருச்சு, அதில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்து அந்த இன்ஜினியர்ஸோ இதுவோ அந்த அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் meyyanathan அவர் மேலேயும் தப்பு இருக்குல்ல, இப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ தப்பு நடந்திருக்குல்ல, இது எல்லாத்தையும் சரி பண்ணி அவரை அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கப்புறமாவது அந்த துறையில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ஒழுங்காக போய் வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ அடுத்து
பட் இந்த சேஃப்டி மெஷர் எல்லாமே அதிமுக ரெண்டு வாட்டி ஆட்சியில தொடர்ந்து இருந்திருக்காங்க. அப்போ பண்ணாங்களா?
இல்லை, இந்த ரெண்டரை வருஷம் இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க இது வந்து நீங்க இப்போ இந்த திமுக ஆட்சி வந்தோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்துச்சுன்னா அப்பெல்லாம் எது எது நடந்தாலும் சொல்லுவாங்க நிதி நிலைமை எங்களை மோசமா இருந்துச்சு, எல்லாமே அதிமுக.
அப்படிங்கிறதான். ம்.
ரெண்டரை வருஷம் ஆச்சு, டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நீங்க மோரார்லெஸ் த்ரீ இயர்ஸ் நீங்க போய் கம்ப்ளீட் பண்ண போறீங்க.
ஓகே.
இப்போவும் நீங்க வந்து பழைய ஆட்சியை குறை சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக மூணு தடவை சர்டிஃபை பண்ணியிருப்பீங்க, நீங்க மூணாவது தடவை சர்டிஃபை பண்ணியிருப்பீங்க.
ம்.
இப்போ மூணு தடவை சர்டிஃபிகேட் பண்றப்ப ஒரு தடவை கூட பிடிக்கலையா? இப்போதானே லீக்கேஜ் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் இமீடியட்டாக கோரமண்டல் ஒரு இடத்துல அந்த கோரமண்டல் ஃபேக்ட்ரியில் லீக்கேஜ் இருக்கு. ஸோ இது மாதிரி எவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் ஃபர்ஸ்ட் ஒரு அசஸ்மெண்ட்டு, இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸை நீங்கள் ஒரு தடவை சேஃப்டி செக்அப் பண்ணுங்க. என்ன எல்லாமே ஒரு டென்ஸ் பாப்புலேட்டட் ஏரியாக்குள்ள
இப்ப மறுபடியும் இந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுபடியும் ரீசெக் பண்ண போறோம். மறுபடியும் எல்லா ஃபேக்டரியுமே பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்களே.
எல்லாமே முடிஞ்ச பிறகு ரியாக்ட் பண்ண எப்படிங்க? சரி, ஃபர்ஸ்ட் ஒரு தப்பு நடந்துருச்சு, அந்த தப்புக்கு அப்புறமா நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணணும்ல.
ஓகே.
இப்போ நீங்கள் முதல்ல செ சென்னையில் புயல், நீங்கள் வந்து எவ்வளவு முன்னெச்சரிக்கை கொடுத்தும் எல்லாம் கொடுத்தும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர்னஸாக இல்லை, மக்கள் இப்போ தான் மீண்டுக்கிட்டு வராங்க, அது தங்களை தானே மீட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு வார கேப்பில் தென் மாவட்டத்தில் வருது, அதுலேயும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல. நாற்பது போட்டு தான் ப்ரிப்பேர்டாக இருந்தாங்க, சுகாதார பணியாளர்கள் இல்லை, உணவுகள் இல்லை, எல்லாமே. இப்போ அடுத்த நாளே எங்களுடைய பொதுச்செயலாளர் நேரில் போய் நின்று கிட்டத்தட்ட ஐம்பது லாரிகளுக்கு மேலே நிவாரணப் பொருட்கள் கொண்டு போய் முந்நூறு கிச்சனுக்கு மேலே அங்கே வந்து எங்கள் கட்சியினர் ஏற்பாடு செய்து மக்களுக்கு இப்போவும் உணவு வழங்கிட்டு வராங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து பாருங்க, யாருமே போகல, மக்களை தான் சொல்கிறாங்க, யாருமே போகல. இது வரைக்கும் டெத் ரேட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஏழு பேர், அடுத்த நாள் பத்து பேர்னு சொன்னார் சீஃப் செக்ரட்டரி.
ம். ஆமா.
இப்போ வரைக்கும் ஒரு லாஸ்ட் மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில், ஆங்கில பத்திரிகையில் நூற்றி ஐம்பது பேர் இறந்துருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் சொன்னாங்க.
ஓகே.
இப்போ அதுக்கப்புறம் நிறைய பேர் பாடி எடுத்திருக்காங்க. அப்போ மற்ற மூணு மாவட்டத்தையும் சேர்த்திங்கன்னா ராமநாதபுரத்துலையும் கிட்டத்தட்ட பத்து கிராமம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் சேர்த்திங்கன்னா டெத் ரேட்டு தெரிஞ்சாதானே நீங்கள் நிவாரணம் கொடுக்க முடியும். இப்போ அவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும்ல. டெத் ரேட்டு இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல, டெத் ரேட்டோட டேட்டாவே யார்ட்டுமே இல்லை. அப்போ இது எல்லாமே இந்த அரசோட குறைபாடு தானே. ஒரு டெத் ரேட்டு டேட்டா இல்லை, நிவாரணம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இல்லை. சென்னையில சொன்னோம் எல்லாருமே ஆறாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுங்கன்னு. இப்போ எவ்வளவு பேர் கொடுத்தாங்க கொடுக்கலன்னு உங்களுக்கு ரெக்கார்ட் இருக்கா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்கலங்கிறாங்க.
அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேரடியா போய் மக்கள்ட்ட சேரணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்து ரேஷன்ல கொடு குடுத்தோம் அப்படின்னாங்க.
சேர்ந்துருச்சா? இல்ல சேர்ந்துருச்சா? இப்போ உங்ககிட்ட இப்போ எவ்வளவு பேர் கொடுத்தீங்க எவ்வளவு பேர் கொடுக்கலன்னு நான் கேட்கறேன், இருக்கா? கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டீங்க. நாங்க டெய்லி கேட்டுட்டு இருக்கோம், டெய்லி என்கிட்ட அவ்வளோ பேர் பேசுறாங்க, என்கிட்ட டோக்கன் கொடுத்தாங்க, பணம் வரல.
எவ்வளோ பேர் நிறைய அரசியல் நேற்று வந்து
அப்ப அதுலயும் ஊழல் நடந்திருக்கும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா எங்க மிஸ்ன்னு தெரியல. இப்போ நீங்க டோக்கன் கொடுத்துட்டீங்க, பணம் வரலன்னா யாருக்கு யார் மேல குற்றச்சாட்டு? இது மாதிரி எத்தனை இடத்துல பணம் டோக்கன் கொடுத்து பணம் வாங்காதவர்கள் எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை ஆயிரம் பேர்னாலே நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆறாயிரம் ரூபாய். இப்போ எவ்வளவு பேர் இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க? இதுக்கு தான் வந்து அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா இவ்வளவு பேருக்கு அக்கௌண்ட்ல போயிடுச்சு, இவ்வளவு பேருக்கு போகலன்னு ஒரு ஒரு டேட்டா இருக்கும். எதுவுமே இல்லாம இப்படி ஒரு அரசாங்கம். இப்போ நீங்க அதுக்கப்புறம் Ennore ல எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல போடுறேங்கிறீங்க, ஏன் அப்போ போய் மக்களை நேர்ல பார்த்து கொடுக்க மாட்டீங்களா? சரி, நீங்க தொகை பெருசா இருக்கிறப்ப அப்ப ஏதோ ஒரு தவறு நடக்குது. நமக்கு தெரியாத ஒரு விஷயம், தெரியாத ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்துட்டே இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பட்டுவாடா பண்ணிருக்கு, பட்டுவாடா பண்ணிருக்கு. ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயில டோக்கன் வாங்கிட்டும் கொடுக்கலன்னா எத்தனை நூறு கோடி ரூபாய் போய் சேரல. இப்ப அது யார்ட்டையுமே இல்லைல்ல. இப்ப நீங்க பணமா கொடுத்தனால தான் இந்த பிரச்சனை. இப்ப இதே இதுல நீங்க வந்து அக்கௌண்ட்ல போட்டு தான் இந்த பிரச்சனை இல்லைல்ல. இப்ப தென் மாவட்டத்துல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இது இது எல்லாமே அரசோடைய குளறுபடி. அதாவது மக்களை மனசுல வைக்காமல் எல்லாத்துலயுமே நீங்க வந்து பணத்தையும் நீங்க உங்களுடைய கமிஷனையும் மனசுல வச்சுட்டு முடிவு பண்ணீங்கன்னா எல்லாமே குளறுபடி தான். அதுதான் நடந்துட்டு இருக்கு. சி ரெண்டாயிரத்தி இருபது இதே மாதிரி தான் ஒரு மழை, அப்பயும் வெள்ளம் இது மாதிரி ஃப்ளட்டு வரும் இது வரும் எல்லாம் சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது போட்டு ஸ்டேஷன் ஆயிருந்தது. அப்போ வந்து கிட்டத்தட்ட வெளி வெளி மா மாவட்டங்கள்லேருந்து சுகாதார பணியாளர்கள், அப்போ இருந்த அமைச்சர் திரு அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், அப்புறம் சுகா இவர் சுகாதார பணியாளர்கள்லாம் இதுலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் இபியில் சம்மந்தப்பட்ட எல்லா பணியாளர்களும் வேறு மாவட்டங்கள்லேருந்து கொண்டு வந்து அண்ணன் தங்கமணி அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே அசம்பிள், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு சில இடங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ இருந்த ஃப்ளட்டை யாரும் பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு மீட்பு பணிகள் இமீடியட்டாக பண்ணி
பட் அதுக்கு முன்னாடி வந்த ஒரு ஃபிளட்ல வந்து அதுவும் அதிமுக இதுல தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டே நாளில் இங்கே பாருங்க. அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் நீங்கள் சொல்றீங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வந்து ப்ரிடிக்ஷன் யாருமே பண்ணலை. அந்த இடத்துல ஒன்னே ஒன்று பிபிசி மட்டும் தான் வந்துச்சு. மற்றபடி நம்மளுடைய வானிலை ஆராய்ச்சி மையம் எதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. அன்எக்ஸ்பெக்டடாக வந்த ஃப்ளட். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த ஒரு
இப்பயும் அவங்க அதே தான் சொல்றாங்க, எங்களுக்கும் வானிலை ஆராய்ச்சியும் சரியா சொல்லல அப்படின்னு.
இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து நம்ம கண் முன்னாடி பப்ளிசைஸ் பண்ணாங்க, ரிப்போர்ட்டுக்கு நம்ம கண் முன்னாடி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நாற்பத்தி ஏழு சிஎம் தானே சொன்னாரு, நாற்பத்தி ஏழு வருடத்தில் வரலாறு காணாத மழைனாரு. எவ்வளவு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனோட கம்பேர் பண்ணி கொடுத்தாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல என்ன, அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு புயல் வந்தது. ஸோ அதுலேயே நிறைஞ்சிருந்தது. ஸோ இமீடியட்டாக அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பெரிய புயல் அதிகமாக இப்போ இருந்ததை விட ரெண்டு மடங்கு அப்போ பெஞ்சது. அந்த கம்பேரிசன் ரிப்போர்ட்டை பார்த்துருப்பீங்க. அது வந்தும் அப்போ வந்து ரெண்டு நாளில் மீட்பு பணி வந்து இராணுவ இதோட வந்து ஒரு ஒரு கமாண்டர் மாதிரி செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி நான் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். அப்போ இருந்த பத்திரிகை வந்து அப்போ இருந்த முதல்வர் அம்மா அவர்களை வந்து ஒரு இராணுவ தளபதி போல செயல்பட்டார் மீட்பு பணிகள்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்களா?
ஒரு தென் மாவட்டம் மூணு டிஸ்ட்ரிக்ட் கடுமையாக பாதிச்சிருக்கு. அதாவது நீங்கள் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் அஃபெக்ட் ஆயிருக்கும், பொருள் உடைமைகள் போயிருக்கும். அங்கே கம்ப்ளீட் வாழ்வாதாரம் போயிருச்சு. ஏன்னா இப்போ வெத்தலை செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஒரு சில இடத்துல பார்த்தோம். இப்போ வெத்தலை செடி இருக்குன்னா அந்த வெத்தலை செடி வந்து வளர்ந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு மூணு நாலு வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதுலேருந்து வந்து ஒரு ஒரு ரெவன்யூ பார்க்க முடியும். அதுலேயும் ஒரு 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 ஸ்டேஜுக்கு வர்றப்ப அதை ஃபுல்லாக அழிச்சு அது ஃபுல்லாக மணல் மேடாயிருச்சு. இப்போ அந்த நிலத்தை இவங்க சரி பண்ணி இவங்க ச சரி பண்ணி உழுது எல்லாம் சரி பண்ணி திரும்பவும் விவசாய நிலமா ஆக்குறதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். அதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கருக்கு அவங்க எப்படி ஒரு எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கும் இந்த நிலத்தை திரும்ப விவசாய நிலமா மாத்துறதுக்கு. இது இதுக்கப்புறம் அவங்க திரும்ப வந்து இது மாதிரி ஒன்று ஒரு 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 விவசாயத்தை உருவாக்கி அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இது மாதிரி பெரிய அளவில் பாதிப்பு. அது என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரும் சேலத்தில் மாநாடு இதில் பிஸியாக இருக்கீங்க. அதுலேயும் மேயரை வந்து கூப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு, அப்பா உங்கள் ஊரில் மழை பெய்யுது நீ போகணுன்னு ஒருத்தர் வந்து சொன்னாதான், ஒரு அமைச்சர் சொன்னாதான் அவருக்கே ஆமாம் எங்கள் ஊரில் மழை பெய்யுது போல. அதுவும் அப்போல்லாம் வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட்லி அஃபெக்டட், அவர் மேயரே உள்ளே போயிருக்க முடியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அன்னைக்கு. ஆனால் அவரே வந்து மழைலாம் வந்துட்டு போகுது, யார் சாப்பிட்டா என்ன, யார் நின்னா என்ன, யார் பொழைச்சா என்ன, நமக்கு மாநாடு முக்கியம், சின்னவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கணும், அதில் தான் இருந்தாங்க. ஹோல் எக்கோசிஸ்டம் மேயரே இங்கே வந்துட்டா அப்போ கவுன்சிலர் எங்கே இருப்பாங்க? மேயர் கூட தானே கிளம்பி வந்திருப்பாங்க அவருடைய கவுன்சிலர்ஸ். அப்போ மற்ற நிர்வாகிகள், மற்ற சேர்மன், மற்ற பிரசிடென்ட்டு, இப்போ இந்த மாதிரி உள்ளாட்சி பிரதிநிதிகள் யார் யார் இருந்தாங்களோ எல்லாரும் எங்கே இருந்திருப்பாங்க? சேலத்தில் தான் இருந்திருப்பாங்க. அப்போ அங்கே என்ன நடந்திருக்கும்? யார் பார்த்துருப்பா? யார் டைரக்ஷன் கொடுத்துருப்பா? யாருமே தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல இருந்து இவங்களும் வெளியில இருந்தா யார் நின்று யார் பண்ணுவா? இவங்களே ரெண்டு நாள் கழிச்சு தான் போயிருப்பாங்க.
பட் அவங்க என்ன சொல்றாங்க, இதே மாதிரி தான் அவங்களும் கஜா புயல் அப்போ இருந்தாங்க.
சரி, கஜா புயல் அப்போல்லாம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் முப்பதாயிரம் போஸ்ட் மரங்கள் பாதிக்கப்பட்டுச்சு.
ம்.
ரெண்டு நாள்ல மீட்பு பண்ணிடுறேன். அப்போல்லாம் வந்து அமைச்சர்கள் யாருமே, நீங்கள் இப்போவும் சோசியல் மீடியாவில் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப பழைய காலங்கள் இல்லை, எல்லாமே சோசியல் மீடியாவில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த அமைச்சரும் தூங்கலை. எல்லாரும் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இதில் சோசியல் மீடியாவில் என்ன நடந்துட்டு இருக்குன்ற அப்டேட்டை கிளியராக போட்டுகிட்டே இருந்தாங்க. எந்த இடத்துலையும் ஒரு டிசாஸ்டர் அப்போ வந்து யாருமே லெத்தாஜிக்கா ரியாக்ட். கொரோனா அப்போ சொல்லுங்க, கொரோனா அப்போ அப்போ இருந்த அதிமுக அரசு ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் ஆஃப், யாருக்குமே இதில் எப்படி ரியாக்ட் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் எப்படி செயல்படணும், ஒரு ஒரு இறந்துட்டாங்கன்னா அதை எப்படி ரேப் பண்ணணும், இல்லை ஒரு ஃபஸ்ட்டு டைம் எப்படி ஃபுட்டு கொடுக்கணும், எதுவுமே தெரியாது. எல்லாமே நியூலி கிரியேட்டட் எஸ்ஓபிஸ். அதுக்கே எப்படி நடந்துச்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஒரு லெத்தாஜிக்கு இந்த கவர்மெண்ட் இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒன்று சொல்லுங்க. அதே இதில் செகண்ட் வேவ் வந்துச்சு இவங்க திமுக ஆட்சி வந்தப்போ, அதோட டிஃபரன்ஸும் நீங்கள் பாருங்க. செகண்ட் வேவ்ல ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வெளியில ரோட்ல ஆட்டோ நிப்பாட்டி படுத்து கிடந்தாங்க. ஆமாவா இல்லையா? ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வெளியில ஆட்டோவில் கிடந்தாங்க. ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருந்துச்சு, மத்திய அரசுகிட்ட கேட்டு வாங்க முடியல. இவர்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் லட்சக்கணக்கான பில்லிங் போட்டாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொன்னோம், கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாமே எந்த மருந்து எதுவுமே கிடைக்கல, அங்கங்கே இறந்தாங்க. அந்த இறப்பு விகிதத்தை சரியா சொல்லலை இவங்க. இன்னொன்று என்னென்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் எந்த எக்யூப்மெண்ட்ஸும் இல்லை, மாத்திரை இல்லை, இது இல்லை, அந்த அந்த கிட் இல்லை, அவங்களுக்கு அந்த டாக்டர்ஸ்க்குரிய கிட் இல்லை, சாப்பாடு தண்ணி இல்லாமல் டாக்டர்ஸ் ரெண்டு நாள் சர்ஜரிலையும் ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ்லையும் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் யார்ட்டா கேட்டு பாருங்க, ரெண்டு நாள் சாப்பாடு. அவங்க அப்போ தான் கம்பேரிசன் சொன்னாங்க, போன ஆட்சி இல்லைங்க ஃபுட்டு கிளியராக வந்துச்சு, தங்குறதுக்கு வசதிகள் எல்லா ஹோட்டலையும் வெக்கேட் பண்ணிட்டாங்கல்ல, ஹோட்டல்ஸில் தங்க வைக்கப்பட்டு இங்கே சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து டாக்டர்ஸை கொண்டு வந்து, ஏன்னா கிராமத்தில் நிறைய டாக்டர்ஸ் ப்ரைவேட் டாக்டர்ஸ்லாம் ஹையர் பண்ணி கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல சொஃபிஸ்டிகேட்டாக தங்க வச்சு அவங்கள வச்சு வைத்தியம் பார்த்தாங்க. இங்கே இருந்த டாக்டர்ஸ்க்கே சாப்பாடு இல்லை. அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், நிறைய அடுக்கலாம். எந்த இதையும் டிசாஸ்டர் வந்தப்ப நீங்கள் இதுக்கப்புறமாவது செயல்படுங்கன்னு சொல்லக்கூடிய அளவில் எல்லாரும் கெஞ்சக்கூடிய அளவில் தான் இந்த அரசு அவருடைய ரியாக்ஷன் இருந்திருக்கு.
ஓகே சார், நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை, நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
This holiday season, come meet the Merry Mermaids, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom.
When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.